திருச்சிற்றம்பலம். திருவாசகம் திருக்கழுக்குன்ற பதிகம். திருச்சிற்றம்பலம். பிணக்கில்லாத பெருந்துறை பெருமானுன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்து எம்பிரான். உனக்கில்லாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்தபின் கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. விட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் வித்தனே சட்ட நேர்பட வந்திலாத சலகனேன் உன்னை சார்ந்திலேன். சிட்டனே சிவலோகனே சிட்டனே சிவலோகனே சிறு நாயினும் கடையாயவம் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. மலங்கினேன் கண்ணில் நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கெடனேன் இனிமேல் விளைவது அறிந்திலேன். இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பூணோணாததோர் அன்பு பூண்டு பொருந்தி நாள்தோறும் போற்றவும் நானோணாததோர் நாணமெய்தி நடுக்கடல் அழுத்தினான். பேணோணாத பெருந்துறை பெரும் தோணி பற்றி உகந்தலும் காணோனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கோலமே நிவாராகமே குணமாம் பெருந்துறை கொண்டலே சிலமேதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி ஞாலமே கரியாக நான் உன்னை நச்சி நச்சிட வந்திடும் காலமே உன்னை போத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
பேதமில்லாததோர் கற்பழித்த பெருந்துறை பெரும் வெள்ளமே ஏதமே பல பேச நீ என்னை எதிலார் முன்னம் என் செய்தாய். சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனி சரண் சரணாமென காதலால் உன்னை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. காதலால் உன்னை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. காதலால் உன்னை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. இயக்கி மாறறுபத்து நாள் வரை என் குணம் செய்த ஈசனே மயக்கமாயதோர் மும்மலம் வளவல்வினை குள்ளழுத்தவும் துயக்கரு தன்னை ஆண்டு கொண்டு நின் தூய்மலர்களல் தந்தன்னை கயக்க வைத்தடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கயக்க வைத்தடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. திருச்சிற்றம்பலம்.